Hi guys, welcome back to our channel. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஹனுமன் ஜெயந்தி எப்பொழுது மற்றும் ஹனுமன் ஜெயந்தியின் வழிபாட்டு முறை, சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் நெய்வேத்தியங்கள் பற்றி விரிவாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆஞ்சநேயர், மாருதி, வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், வானர தூதன் என பல பெயர்களால் அழைக்கப்படும் ஹனுமன் சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுபவர். வைணவ ஸ்தலங்களில் தனி சன்னதியிலும் சில இடங்களில் தனி கோவில்களிலும் இருந்து பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கி வருபவர். பெருமாளின் சிறிய திருவடி என போற்றப்படும் ஹனுமன் ராமரின் பெருமைகளை கூறும் ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் பகுதியின் நாயகனாக விளங்குபவர். ராம சேவைக்காக கிடைப்பதற்குரிய அரிய வைகுண்ட பதவியை கூட வேண்டாம் என மறுத்து தற்போது வரை இந்த பூமியிலேயே விடாமல் ராமநாமம் ஜபித்தபடி ராம பக்தர்களை காத்து அருள் செய்து வருகிறார். ராமநாமத்தின் மகிமையை உலகிற்கு உணர்த்தியவர் ஹனுமன். தீவிர ராம பக்தனான ஹனுமன் நித்திய சிரஞ்சீவி வரம் பெற்றதால் இந்த கலியுகத்திலும் பிரத்யட்ச தெய்வமாக இருந்து வருகிறார்கள். எங்கெல்லாம் ராமநாமம் உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஹனுமன் தானாக வந்து அவரும் ராமநாமத்தை பாராயணம் செய்வார் என்பது ஆன்றோர் வாக்கு. மார்கழி மாத அமாவாசையில் மூல நட்சத்திரத்தில் ஹனுமன் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளையே ஹனுமன் ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். பொதுவாக டிசம்பர் அல்லது ஜனவரி மாதங்களிலேயே ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. பலம், பக்தி, ராம சேவை, பேச்சாற்றல் ஆகியவற்றிற்கு அடையாளமாக விளங்குபவர் அனுமன். அவரை மூல நட்சத்திரம் வரும் நாட்களிலும் அமாவாசை தினங்களிலும் வழிபடுவது நன்மை தரும். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை எந்த முறையில் வழிபட்டால் அவரின் அருளும் அவரது தரிசனமும் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அனுமன் ஜெயந்தி தமிழகத்தில் மார்கழி மாதத்தில் கொண்டாடப்பட்டாலும் வட மாநிலங்களில் சித்திரை மாத பௌர்ணமியிலும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் சித்திரையில் துவங்கி வைகாசி வரையிலான 41 நாட்கள் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு ஹனுமன் ஜெயந்தி, அதாவது மார்கழி மாத அமாவாசை டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. டிசம்பர் 30ஆம் தேதி அன்று காலை 4:44 மணிக்கு துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி காலை 5:03 மணி வரை அமாவாசை திதி உள்ளது. பொதுவாகவே அமாவாசை விரத நாள் என்றாலும் இந்த நாளில் ஹனுமனை வழிபாடு செய்வதும் அவரது மந்திரங்களை பாராயணம் செய்வதும் ராமநாமம் உச்சரிப்பதும் ஹனுமனின் அருளை பெற்றுத்தரும். அனுமன் ஜெயந்தி வழிபாட்டு முறை. அனுமன் ஜெயந்தி அன்று அதிகாலையிலேயே எழுந்து அனுமனின் விக்கிரகம் அல்லது அனுமன் படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி பழங்கள் படைத்து நெய்விளக்கு ஏற்ற வேண்டும். அனுமனுக்கு விருப்பமான வடை அல்லது வடை மாலை, வெற்றிலை அல்லது வெற்றிலை மாலை ஆகியவற்றை படைத்து வழிபடலாம். அதேபோல் இலவங்கம் சேர்த்த பூந்தியால் செய்த லட்டு, செந்தூரம், வெண்ணெய் ஆகியவற்றையும் படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் அனுமன் சாலிசா படிப்பது மிகவும் நல்லது. அனுமன் சிவ அம்சமானவர் என்பதால் சங்கும் மணியும் அவசியம் வைத்து அவரை வழிபட வேண்டும். அனுமனை துதிக்கும் மந்திரங்கள்: 1. ஓம் ஸ்ரீ அனுமந்தாய நமக. இரண்டாவதாக ஓம் I'm beam அனுமந்தே ஸ்ரீராம தூதாய நமக. மூன்றாவது மந்திரம் ஓம் ஆஞ்சநேய வித்மஹே வாயு புத்ராஹி தீமஹி தன்னோ ஹனுமந்த் பிரசோத்யாத். நான் இங்கே கொடுத்துருக்கிற மந்திரங்களில் எந்த மந்திரங்கள் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குன்னு தோணுதோ அந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லி ஆஞ்சநேயரை வழிபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.